ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பாகிஸ்தானை சேர்ந்த நட்சத்திர வீரரான BABAR அசாம் virat kohli அவர்கள்கிட்ட தற்போது வீடியோ கால் மூலமாக பேசி ஒரு அறிவுரையை கேட்டிருக்காங்க. virat kohli அவர்கள் அதற்கு தற்போது முழு பங்களிப்பையும் கொடுத்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது BABAR அசாம் virat kohli அவர்கள்கிட்ட தற்போது அவங்க வச்சிருக்கக்கூடிய கோரிக்கை தற்போது virat kohli அவர்கள் மூலமாக நிறைவேற்றப்படுமா அப்படிங்கிறது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் மாறி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சமீபத்தில் இந்திய அணி பார்த்தீங்கன்னா துபாயில் இந்திய அணி விளையாடி சாம்பியன்ஸ் டிராபி தொடரை கைப்பற்றினாங்க. ஆக்சுவலாக இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர் முழுக்க பாகிஸ்தானில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டு இருந்துச்சு. ஆனால் இந்திய அணி அங்கே செல்ல மறுத்ததன் காரணத்தினால இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாய்க்கு மாற்றப்பட்டு இந்திய அணி அந்த தொடர் முழுக்க துபாயில் விளையாடி அந்த கோப்பையை தற்போது கைப்பற்றியிருக்காங்க. கிட்டத்தட்ட 8 வருடத்துக்கு பிறகு நடத்தப்பட்ட இந்த ஒரு தொடரை தற்போது இந்திய அணி கைப்பற்றியிருப்பது அனைவருக்கும் பெரிய மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாது கடந்த ஒரு வருடத்துக்குள்ளதாகவே இந்திய அணி கைப்பற்றும் இரண்டாவது ஐசிசி கோப்பையாக இது மாறியிருக்கு. 2024ஆம் ஆண்டு அமெரிக்காவில் நடைபெற்ற 20 ஓவர் போட்டிக்கான உலகக்கோப்பையும் ரோஹித் தலைமையில் இந்திய அணி கைப்பற்றியிருந்தாங்க. தற்போது அதற்குள்ளதாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாம்பியன்ஸ் டிராபி தொடரையும் இந்திய அணி கைப்பற்றியிருக்காங்க. இதில் தற்போது பாகிஸ்தான் அணி நடப்பு தொடரை அவங்க நடத்தியிருந்த போதிலுமே அவங்களால இந்த தொடரில் செமிக்குள்ளே வராமல் அவங்க தோல்வியை தழுவி வெளியேறியது அவங்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை வந்து அளிச்சிருக்கு. அதுலேயும் அந்த அணியில் நட்சத்திர வீரர்கள் யாருமே வந்து பேட்டிங்கில் ஃபார்மில் இல்லாதது இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு பல்வேறு தரப்பில் இருந்து தற்போது குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு அணியில் T20 40 ஃபார்மெட்டில் இருந்து BABAR அசாம் தற்போது நீக்கப்பட்டிருக்காங்க. முகமது ரிஸ்வான் அவர்களும் அணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து சில காலங்களாக மிக மோசமான ஃபார்மில் இருக்கக்கூடிய BABAR அசாம் அவர்களுக்கு இது ஒரு கடினமான காலமாக இருந்திருக்கு. இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் virat kohli அவர்களை வீடியோ கால் மூலமாக தொடர்பு கொண்டு BABAR அசாம் பேசியிருக்காங்க. அப்போது cricket டை பற்றி பேசும்போது அவங்க பார்த்தீங்கன்னா, நீங்களும் என்னை போல் மிக நீண்ட காலமாக ஃபார்ம் அவுட்டில் இருந்து இருந்தீங்க. அப்போதெல்லாம் அந்த காலத்தை நீங்கள் எப்படி வந்து கடந்து வந்தீங்க, மீண்டும் நீங்கள் ஃபார்முக்குள்ளே வருவதற்கு என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் மேற்கொண்டீங்க, அந்த டிப்ஸ் எல்லாம் எனக்கு கொடுத்தா கொஞ்சம் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேள்வி சொல்லி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட virat kohli கண்டிப்பாக இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லி தரேன், இதில் எந்த ஒரு மறைப்பதற்கான விஷயமும் இருக்காது. இது போல் ஒரு பேட்ஸ்மேன் சர்வதேச அளவில் மோசமான ஃபார்மில் இருக்கும்போது அவங்க எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே அவங்களுடைய மனநிலையை பெரிய அளவில் வந்து பாதிக்கும். அது மிகவும் ஒரு கடினமான காலம். அதை வந்து நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு போராடி அதிலிருந்து வெளியே வந்தாகணும். அதற்கு என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சில டிப்ஸையும் கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா BABAR அசாம் ஒரு கோரிக்கையை virat kohli கிட்ட வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நீங்கள் தான் பிசிசிஐ கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இந்திய அணி பாகிஸ்தானுக்கு வந்து விளையாடுவதற்கான ஏற்பாடை வந்து செய்ய வேண்டும். தற்போது இரு நாடுகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய அரசியல் பிரச்சனையை நம்ம விளையாட்டில் வந்து எடுக்கக்கூடாது. தற்போது பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நடந்தபோது இந்தியாவை தவிர மற்ற அனைத்து அணிகளுமே வந்து பாகிஸ்தானில் வந்து விளையாண்டாங்க.
அவங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்புக்கான அச்சுறுத்தலுமே ஏற்படவில்லை, சிறப்பாக வந்து நடத்தப்பட்டுச்சு. அதே போல் இந்திய வீரர்கள் வரும்போதும் அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக நடத்தப்பட்டு அவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் அவங்க நாட்டுக்கு திரும்புவதற்கான முழு பொறுப்பும் எங்களுடையது. இந்தியா போன்ற ஒரு அணி எங்களுடைய நாட்டுக்கு வந்து விளையாண்டாங்க அப்படின்னா அது எங்களுடைய cricket வாரியத்துக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக வந்து இருக்கும். இதை நீங்கள் வந்து பிசிசிஐ கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக இது நடப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. virat kohli அவர்கள் கண்டிப்பாக இதற்கான முயற்சியை நான் வந்து மேற்கொள்வேன், அதற்கு பிறகு பிசிசிஐடைய முடிவு தான் இதில் இறுதி கட்டமாக இருக்கும், அதற்கு பிறகு என்னால் இதில் தலையிட முடியாது அப்படின்னு virat kohli அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கு BABAR அசாம் அவர்கள் ரொம்பவே நன்றி அப்படின்னு பேசி அவங்களும் முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.